நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து செடிகள் வந்து தொட்டியில் வைக்க போகிறேன். அதை தான் எப்படி வைக்கிறேன், மண் கலவெல்லாம் எப்படி ரெடி பண்ணியிருக்கேங்கிறத தான் காமிக்க போகிறேன். இந்த மண் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண். இப்போ நம்ம இருக்கிறோம்ல அந்த ஏரியா பக்கத்தில் ஃபுல்லாக செம்மண் தான். அதனால் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் கிடச்சிது. அதை நம்ம வீட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் தோண்டி எடுத்துக்கிட்டோம். பார்த்திங்கன்னா நல்லா மண் நல்லா பொல பொல பொலன்னு இருந்தது. இப்போ கொஞ்சம் மழை வேறு பெஞ்சு தான் தோண்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருந்தது. அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு மரம் நிற்கி, புளிய மரமும் வேப்ப மரமும் சேர்ந்த மணிக்கு அதுலேருந்து விழும்ல இலை, அதெல்லாம் பெருக்கி அள்ளி அதெல்லாம் சேர்த்து வச்சுருந்தேன். அதெல்லாம் தான் சேர்த்துக்கிட்டோம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை பக்கெட் வந்து மாட்டு எரு அதையும் சேர்த்துக்கிட்டேன். மாட்டு எரும் ஆட்டு எரும் ரெண்டும் சேர்ந்து இருந்தது, அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதே காய்கறி செடி இல்லைன்னா பூஞ்செடி வைக்கிறோம்னா இன்னும் கொஞ்சம் மாட்டு எரு வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியிருக்கும். இது நம்ம தொட்டி செடிங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஏற்கனவே நம்ம வந்து இலதலை போட்டிருக்கோமா. அப்புறம் இந்த மண்ணுமே பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஓரம் கூடுன மண் தான். அந்த மரத்தடியில் தோண்டினதுனால மண்ணுமே நல்லா செழுமையாக தான் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இதுவே போதும் தொட்டி செடிக்கு. நான் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு தொட்டி மட்டும் வாங்கியிருந்தேன். இதோட பெரிய தொட்டியாக எதிர்பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. அதுக்காக தான் அந்த செடிகளுமே மாற்றி வைக்காமல் இருந்தது. நான் எங்கள் சைடில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல தேடி பார்த்தேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய சைஸ் இதுதான் கிடச்சிது. இதில் வந்து ஒரு அஞ்சு தொட்டி வாங்கியிருக்கேன். சரி வச்சு பார்த்துட்டு திரும்ப வேணும்னா வாங்கிக்கலான்னுட்டு இந்த அஞ்சு தொட்டி மட்டும் வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இன்டோர் பிளான்ட்டு தான் நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். நிறைய பார்த்திங்கன்னா இந்த செடிகளெல்லாம் நம்ம தொட்டியில் வந்து ஸ்டார்டிங்கில் வச்சு வளர்க்குறத விட தரையில் வச்சு வளர்த்தோம்னு வச்சுக்கோங்க, செடி நல்லா செழுப்பாக சூப்பராக பெரிய செடியாக வளருது. அதே தொட்டியில் வச்சு வளர்த்தோம்னா அந்தளவுக்கு ஸ்பீடான வளர்ச்சியும் இல்லை. அதனால தான் நான் என்ன பண்ணேன்னா நம்ம அந்த சின்ன சின்ன கட்டிங்ஸ் கிடைக்கும் போதே முதல்ல தரையில் வச்சு நல்லா வளர்த்துட்டு அதுக்கப்புறமா தொட்டியில் மாற்றிக்கலான் இருந்தேன். இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா தரையில் இருக்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் தரையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தோட்டத்துக்குள்ளே இருக்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. பெரிய செடியாக இருந்தால் மற்ற செடிகள்லாம் வளர்ச்சி கம்மியாயிருது. சரி இது தொட்டி செடி தொட்டியிலே வச்சிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மாற்றி வச்சேன். நான் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த செடிகளோட வேர்களை வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டு தான் வைப்பேன். ஏன்னா அது வந்து வேர் வந்து அடர்த்தியாக வந்துக்கிட்டே இருக்குமா, கொஞ்சம் அதுகளுக்கு வந்து கொஞ்சம் இட பற்றாக்குறை வந்துருங்கிறதுனால வேர்கள் அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கட் பண்ணிட்டு தான் வைப்பேன். ஆனால் தழுத்துறோம். நிறைய பேர் வேரெல்லாம் டிஸ்டர்பே பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான்லாம் பார்த்திங்கன்னா எந்த செடியாக இருந்தாலும் வேர்கள் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணிட்டு தான் வைப்பேன். ஆனால் நல்லா தழுத்துரும். இந்த செடியுமே பார்த்திங்கன்னா லைட்டாக வேர் கட் பண்ணிட்டு வச்சுட்டேன். இந்த செடிகளுக்கெல்லாம் பேர் என்னன்னு தெரியல. நான் கண்டிப்பாக கொஞ்சம் நம்ம செடியெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு என்னென்ன பேருன்னு சொல்லி நான் எனக்கே தெரியலை, நானே தேடி பிடிச்சி தான் உங்களுக்கு சொல்லணும். பார்த்திங்கன்னா இந்த செடி எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த செடி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த செடி வந்து கொண்டு வந்து வளர்க்கும் போதே நான் அவ்வளோ ஆசைப்பட்டு வளர்த்துட்டே இருந்தேன். இது பார்த்திங்கன்னா வளர்ந்து வர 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 நல்ல பெரிய செடி ஆயிடுச்சு. நம்ம தொட்டியில் வளர்க்கறதோட இந்த செடி வந்து தரையில் வச்சு வளர்க்கும் போது அவ்வளோ பெரிய இலைகள் எல்லாமே நல்லா இருந்தது. சரி இதுக்கு தான் இதுக்காக தான் நான் முதல்ல பெரிய தொட்டியே தேடினேன், இந்த ஒரு செடிக்காக தான். ஆனால் கிடைக்கவே இல்லை. ஆனால் பார்த்திங்கன்னா சரி கிடச்ச தொட்டியில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வச்சுட்டேன். இந்த இலைகள்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. இது காலையில் பிடுங்கி வச்ச செடி. ஆனால் வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நைட் ஆயிடுச்சு. ஆனால் செடிக்கு எந்த ஒரு ஃபால்ட்டுமே ஆகலை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இலைகளும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நெருக்கமாக நல்லா பெரிய பெரிய இலையாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது இந்த செடி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா அந்த டெக்கரேஷனுக்காக வச்சுருப்பாங்க. நானும் சரி நம்ம வீட்டில் வைக்கலாம் அப்படின்னு தான் வச்சுருக்கேன், ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி பார்க்கலாம் தொட்டியில் எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குதுன்னு தெரியல. ஆனால் பார்த்தா செடியெல்லாம் அவ்வளோ ஒன்றும் செத்து போகிற மாதிரிலாம் தெரியல, நல்லா இருந்தது செடி, அவ்வளோ சூப்பராக இருந்தது.
இது மாதிரியே பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய செடிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒருத்தங்கிட்ட கட்டிங் தான் வாங்கிட்டு வந்து வளர்ப்பேன். மேக்ஸிமம் செடிகள் பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்குறதே கிடையாது. கடையில் வாங்குறதுனா ரேரான வெரைட்டி தான் கடையில் வாங்குறது. இந்த மாதிரி செடியெல்லாம் யார் வீட்லையாவது இருந்ததுன்னா கொஞ்சம் கட்டிங் கேட்டு வாங்கிட்டு வந்து அப்படியே தழுக்க வச்சிடுறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு இதில் இருக்க செடி எல்லாமே கட்டிங் வாங்கிட்டு வந்து தழுக்க வச்சது தான். ஒரு இடத்துல எங்கேயா போனோன்னா இருந்ததுன்னா எடுத்துகிட்டு வந்து தழுக்க வைக்கிறது. இது பார்த்திங்கன்னா இந்த பச்சை கலரில் இருக்குல்ல, அது வந்து தோரணமலையில் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த ரெட் கலரில் லீவ்ஸ் வருது தெரியுமா, இது வந்து திருநெல்வேலியில் பாளையங்கோட்டையில் ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அந்த ஸ்கூலில் இருந்தது. சின்னதாக ஒரு கிளை தான் எடுத்துகிட்டு வந்தேன். வச்சு இப்போ பார்த்திங்கன்னா நிறைய செடி ஆயிடுச்சு. அதில் உடச்சி உடச்சி வச்சது தான் இந்த செடி. நல்லா சூப்பராக க்ரோத் ஆயிடுச்சு. நம்ம வந்து செடி கடைகளில் வாங்கணும்ல, நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு வளர்த்தாலே நிறைய செடிகள் வளர்த்துறலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சாக்கு பையில் வச்சு வச்சுருந்தேன். நல்ல வேர்கள் எல்லாம் ஓடி கூடவே மணி பிளான்ட் எல்லாம் இருந்ததா சுற்றி அடர்ந்து போய் இருந்தது. இதில் அதில் இருந்த மண்ணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப இறுகிருச்சு. அதனால் சரி மண்ணை மாற்றி இதையும் தொட்டியில் வச்சிடலாம்னு சொல்லிட்டு இதையும் தொட்டியில் வச்சாச்சு. இது ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த மழை காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த இலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா செடியுமே மாற்றி வச்சுட்டேன். மொத்தமே செடி வாங்கினது ஒரு அஞ்சு செடி தான். அதையும் மாற்றிட்டு அப்புறம் ஒரு ஒன்று ரெண்டு நம்ம இந்த செடிகள் மாற்றணும்ல, அந்த காலி தொட்டி வருமே, அதுலேயும் ஒன்று ரெண்டு செடிகளை மாற்றி வச்சுட்டேன். இன்னும் பார்த்திங்கன்னா தொட்டி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தொட்டியெல்லாம் நிறையா வாங்கணும். நான் செடிகளை பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம வந்து செடிகளை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வெயிலில் வைக்காமல் கொஞ்சம் நிழலில் வச்சு பராமரிச்சுட்டு அப்புறமா கொண்டு நம்ம எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சு வளர்த்துக்கலான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா தோரணமலை கோயிலுக்கு போவோம்ல, அங்கே வந்து மண்டபத்துக்கிட்ட ஒரு சின்ன இந்த மாதிரி செடி நிறைய நின்றுது. அதில் ஒரு சின்ன கட்டிங் தான் எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா க்ரோத் ஆகிட்டு சூப்பராக இருக்குது. இந்த செடியோட லீவ்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அப்படியே அட்டை மாணிக்கு இருக்கும், ரொம்ப வலுவலுன்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அது வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒரு இதே வெரைட்டி செடியில் தான் ஒரு ஒரு மாதிரி எல்லோயிஷாக வரும் இலை, அதுவும் வச்சுருக்கேன். அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு நம்மகிட்ட வந்து என்னென்ன செடிகள் இருக்குதுன்னு சொல்லி கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண வீட்டில் வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. இது வாங்கிட்டு வந்தே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே இருக்கும். தொட்டி இல்லாமல் அப்படியே இருந்துச்சு. இப்போ இந்த தொட்டியில் இருந்த செடியை ஒன்று தொட்டிக்கு மாற்றிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா இதில் வச்சு விட்றலாம்னு சொல்லி வச்சு விட்ருக்கேன். பார்க்குறதுக்கே இது வந்து நல்லா புள்ளி புள்ளியாக வச்சு கலர் கலராக லீவ்ஸ் வரும். நல்லா ரெட் கலரு அந்த மணிக்கு நல்லா செடியெல்லாம் வளர்ந்ததுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா செடியுமே வச்சாச்சு. இந்த இலையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, நல்லா வலு வலுன்னுட்டு அப்படியே எண்ணெய் தேய்ச்சி விட்ட மணிக்கு இருக்குது. இலைகள் வந்து அவ்வளோ செழிப்பாக இருக்குது. தொட்டிலையும் இதே மாதிரி வளர்ந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் இதெல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து நான் ஒரு வீடியோ போடுறேன் எப்படியெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி. இந்த லீவ்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இலைகள் பாருங்கள் அவ்வளோ பெரிய பெரிய இலை. செடியை பார்க்குறதுக்கே அப்படியே ஒரு கம்பீரமாக இருக்குது. இன்னொரு கொஞ்சம் இதோட கொஞ்சம் ஒரு பெரிய தொட்டி கிடச்சி அதை வச்சு மட்டும் நம்ம வாசல் முன்னாடி வச்சுருந்தோம்னா ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இதில் வச்சிருக்க செடியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படின்னு சொல்லி இதோட பேர் தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.